வணக்கம் தமிழ்நாட்டு மக்களே. இந்த தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்க எஸ்ஐஆர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பேராபத்து அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். அதை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்தாங்க. அதுல சில பேர் கலந்துக்கல. அதுல முக்கியமா நடிகர் விஜய் சொன்னாரு, நாங்க இதுக்கெல்லாம் கலந்துக்க மாட்டோம், நாங்க வந்து திமுக சார்பில் நடக்கிற இதுக்கெல்லாம் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லி அப்ப சொல்லிட்டு இப்ப புதுசா வந்து அதுக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். இந்த எஸ்ஐஆர் எந்த அளவுக்கு ஆபத்து அப்படிங்கிறத சொல்லிட்டு கடைசியில ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நான் அடிக்கடி தாவேக்காவை வந்து தற்குறி தற்குறின்னு சில வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்தது பிஜேபி. பிஜேபியும் இந்த தேர்தல் ஆணையமும் கூட்டு சதியினால அவங்க இங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒன்றிய அரசு தான் கொண்டு வந்திருக்கு. அது கூட தெரியாம இவர் என்ன சொல்றாருன்னா, நடிகர் விஜய், இந்த ஆட்சியாளர்கள் செய்யற சதி இது, ஆட்சியாளர்கள் அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு மறுபடி மறுபடி மாநில அரசை குறை சொல்லிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆக மொத்தம் இவருக்கு ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய திமுக அரசை குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு சம்மந்தமே இல்லாம இந்த எஸ்ஐஆரை வந்து இவங்க இது கூட மெர்ஜ் பண்ணிட்டு கடைசியில ஆட்சியாளர்கள் அதிகாரத்துல இருக்கிறாங்க, நாம எல்லாம் வாக்குச்சாவடியை நோக்கி போகணும், இது தமிழ்நாடா இல்ல தாவேக்காவான்னு தெரியாத அளவுக்கு திணறணும் இப்படின்னு இவர் ரொம்ப ஆவேசமா பேசிவிட்டாரு. இல்ல அந்த ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு நிறைய பேர் வந்து நேத்து வந்து ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அங்க கலந்துகிட்டதுல நிறைய பேர் மறுபடி மறுபடி கர்ப்பிணி பெண்கள், சின்ன குழந்தைங்களை கூட்டிட்டு மறுபடி மறுபடி இந்த கூட்டத்துல வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறாங்க. நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்றேன். உங்களை நம்பி இருக்கிற தொண்டர்களுக்கு, உங்களை நம்பி இருக்கிற ரசிகர்களுக்கு நீங்க அவங்கள சரியா வழி நடத்தணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து உங்களுக்குள்ள சில பேரை வந்து நிர்ணயம் பண்ணுங்க. இவங்களை வந்து உதவிக்காக நீங்க அழைக்கலாம், இந்த எண்ணை வந்து நீங்க அழைங்க, இவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க பண்ணியிருக்கலாம். அதை ஒண்ணுமே பண்ணாம நீங்க என்ன பண்றீங்கன்னா, தாவேக்காவில இருக்கிற கட்சிக்காரங்களுக்கே இந்த படிவம் வரல அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கொண்டு வந்து கொடுக்கறது, இதுக்கு ஆட்சியாளர்கள் தான் காரணம்னு சொல்றது, இதெல்லாம் எனக்கு சுத்தமா புரியலைங்க. ஏன்னா இதை கொண்டு வந்திருக்கிறது ஒன்றிய பிஜேபியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் இதை வந்து சம்மந்தமே இல்லாத ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த கவர்மெண்ட் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் நம்ம திமுக மேலேயே குறை சொல்ற மாதிரி அவர் பேசுறது. மறுபடி மறுபடியும் அவர் என்ன சொல்றாரா, ரெண்டே கட்சிக்கு தான் வந்து இங்க போட்டி, அது வந்து தாவேக்காவா திமுகவா அப்படிங்கிறது. சி ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்றேங்க.
நாம அரசியலுக்கு வரலாம், தப்பு கிடையாது. எடுத்த உடனே நம்ம யார் கூட போட்டி போடுறோம் அப்படிங்கிறது இங்க ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்க யாரு கூட வேணாலும் போட்டி போடலாம். அரசியல் அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக நீங்க அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க. நீங்க என்ன பண்ணணும்? மக்களை சரியான விதத்துல கைட் பண்ணணும். நீங்க எல்லாம் வாக்குச்சாவடி நோக்கி போகணும்னா உங்க கூட்டத்துக்கு வர்ற நிறைய பேர் சின்ன சின்ன பசங்க, பதினெட்டு வயசு கூட கம்ப்ளீட் ஆகாத பசங்களுக்கு எப்படிங்க அப்படி அந்த படிவத்தை கொண்டு வந்து தருவாங்க? இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? ஏன் எங்களுக்கெல்லாம் கிடைக்கல, எங்களுக்கெல்லாம் வரல அப்படிங்கிறீங்கன்னா நீங்களே தேடி போகணும், வாக்குச்சாவடியை தேடி போகணும், எல்லாம் அலையலையா திரண்டு போகணும் அப்படின்னா அவன் அங்க போய் நாலு பிரச்சனை பண்ண மாட்டானா? நீங்க பேசுற எல்லா விஷயமே வன்முறையை தூண்டுற மாதிரி நீங்க பேசுறீங்களே தவிர மக்களை கைட் பண்ற மாதிரி, உங்க உங்களுடைய கட்சியில இருக்கிற அந்த தொண்டர்களுக்கு நல்லது சொல்ற மாதிரி நீங்க பேசுறதே கிடையாது. எப்ப எடுத்தாலும் வன்முறையை தூண்டுற மாதிரி தான். நடிகர் விஜய் பேசுறதும் அப்படிதான் இருக்கு, ஆதவ் அர்ஜுனா பேசுறதும் அப்படிதான் இருக்கு. ஆக மொத்தம் உங்க கட்சியில இருக்கிற மேக்சிமம் உங்களுடைய நிர்வாகிகள் பேசும்போதெல்லாம் எப்ப பார்த்தாலும் நீங்க பேசும்போது ஒண்ணு திமுகவை எதிர்க்கிறது, அப்படி இல்லைன்னா உங்களுடைய தொண்டர்களை வன்முறையை தூண்டுறது, இந்த மாதிரியே பேசிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய உங் நம்மளுடைய சமுதாயம் என்ன நினைப்பாங்க? நம்மளுடைய அண்ணனே சொல்லிட்டாரு, விஜய் அண்ணனே சொல்லிட்டாரு அப்படின்னு உங்களுடைய ரசிகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? எதிர்த்துக்கிட்டு போவாங்க. எதிர்த்துட்டு போய் நாளைக்கு அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்க ஒண்ணும் பண்ண மாட்டீங்க. நீங்க போய் உங்க வீட்டுல படுத்து நிம்மதியா தூங்கிட்டு ஒரு முப்பது நாள் கழிச்சு மறுபடியும் ரூம் போட்டு அவங்கள வர வச்சு நீங்க அங்க பேசலான்னு ஐடியா பண்ணுவீங்க. இதுதான் நீங்களே தவிர மக்களுக்காக களத்துல நின்னு உதவி பண்ற அந்த ஐடியா உங்களுக்கு இருக்குதான்னு தெரியல. சோ மக்களாகிய நாம இது ரொம்ப தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப வரைக்கும் நடிகர் விஜய் வந்து ஒன்றிய பிஜேபியை எதிர்த்து இதை நான் கேட்கிறேன், ஏன்னா எஸ்ஐஆர் கொண்டு வந்தது தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து கொண்டு வந்தது இவங்க. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டுல இருக்கிற திமுக திமுகன்னு சொல்லி இவங்களையே குறை சொல்றீங்களே தவிர நீங்க ஏன் ஒன்றிய அரசை எதிர்த்து கேள்வி கேட்கறதே கிடையாது அப்படிங்கறதா என்னோட கேள்வி. அப்புறம் நீங்க மறைமுகமா பிஜேபியோட கூட்டணியில இருக்கிறீங்க அப்படிங்கிற அப்படின்னு நம்ம ஏன் சொல்ல மாட்டோம்? யோசிச்சு பாருங்க. நீங்க அந்த இடத்துல பளிச்சுன்னு கேட்டிருந்தீங்கன்னா சரிப்பா ஒன்றிய அரசு எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணமாவது நமக்கு இருந்திருக்கணும். ஆக மொத்தம் பீகார்ல நடந்த இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மக்கள் எல்லாத்துக்குமே மனசு விட்டு போயிருக்கு, என்னடா இப்படி நடக்குதே அப்படின்னு. ஸோ இதுக்காக நீங்க வந்து கவலைப்படாதீங்க. நம்மளுடைய வாக்கை முதல்ல நாம உறுதி பண்ணணும். நம்ம வீட்டுக்கு வந்து கொடுக்குற அந்த படிவத்தை சரியா பூர்த்தி பண்ணி கொடுங்க. இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க திமுக சார்பில் கொடுத்துருக்கிற அந்த நம்பர்ஸ் வந்து நீங்க கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்துவாங்க. இன்னும் சில இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் திமுக சார்ந்த சில பேரை அந்த உதவிக்காக அவங்களே நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து இந்த இந்த ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களே பிரிச்சு விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு உதவிகள் கிடைச்சிட்டு இருக்கு. முதல்ல உங்களுடைய வாக்கை நீங்க உறுதி பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய இடத்துல இந்த க இந்த பிஜேபி என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கிறதுக்காக சில சதி வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நாம இடம் கொடுக்க கூடாது. இந்த இடத்துல உங்களுடைய வாக்கை நீங்க உறுதி பண்ணுங்க. நிச்சயமா மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செய்யறாங்க, தமிழ் மக்களுக்கு யார் தேவை அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாக்கை செலுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள். என்ன அப்படின்னா, மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்துட்டு படம் நடிச்சுட்டு உடனே வந்துட்டு அதுலயும் பாருங்க, வீடியோ மட்டும்தான், வீடியோவில் பேசி வெளியிடுறாராம் ஒரு ஒரு வார்த்தை. இவர் வந்து எப்படி சொல்றது, உட்காந்துக்கிட்டு இவர் வீடியோ போட்டு வெளியிட்டுருவாரு. அங்கங்க அவன் அவன் அடிச்சுக்கிட்டு கலவரம் ஆகிடுச்சு அப்படின்னா கடைசியில அதுக்கும் நம்முடைய திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை சொல்றது. ஸோ இதெல்லாம் ம நம்புறதுக்கு மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படிங்கிறத நாம நிரூபிக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.